இந்த இடத்துல வண்டி வந்து வளைக்கும் போது கொல்லும் போது ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது.
மீதி இருக்கிற வண்டி எதனா ஒதுக்குப்புறமா ஓட்டணும். ரோட்டில் விட்டால் இடைஞ்சல் தான்.
இவங்க ஃபுட்பாத் போட்டதெல்லாம் நல்ல விஷயந்தாங்க. ஆனால் எல்லாருமே அவங்கவுங்க ஃப்ளாட்டில் வண்டி விடாமல் வெளியே விட்டுட்டு நடந்து போகிறதுக்கு போட்டது தான் நல்ல விஷயம். ஆனால் யாரும் அதுக்கோசம் பயன்படுத்துறது இல்லை. அவங்கவுங்க சொந்த விஷயத்துக்கு தான் பயன்படுத்தி கொண்டு இருக்காங்க. போட்டவங்க யாரும் வந்து அது வேலை முடிஞ்சோடனே பராமரிப்புலாம் ரொம்ப குறைஞ்சி போச்சு. இது
ஏன்னா இங்கே இருக்கிறவங்களும் பாதி பேருக்கு பார்க்கிங்கே கிடையாது.
இந்த நடு ரோட்டில் இந்த கம்பம் இருக்கிறனால நிறைய ஆக்சிடெண்ட் ஆகின்னு இருக்குது. நிறையா வாட்டி சொல்லியாச்சு எல்லாருக்கும். ஆனால் யாரும் இதை பற்றி ஸ்டெப்பே எடுக்கிற மாதிரி தெரில.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
Chennai நங்கநல்லூரில் நடைபாதைகளில் கார்களை நிறுத்துவதால் தற்பொழுது முதியவர்கள் அதே போன்று பொதுமக்கள் நடந்து செல்வதற்கு மிகுந்த சிரமப்படுகின்றனர். சாலைகள் அகலமாக அமைக்கப்பட்டாலுமே கூட அந்த கார்களை வந்து பார்த்தோமேனால் வீட்டின் உரிமையாளர்கள் வந்து வெளியில் நிறுத்துவதால் நடைபாதையில் செல்பவர்கள் அதே போன்று பொதுமக்கள் காலையில் நடந்து செல்வதற்கு மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாவதாக மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. அதே போன்று ஒருவர் நிறுத்தி வைத்திருந்த காரின் மீது மற்றொருவர் நடந்து சென்ற வீடியோவானது தற்பொழுது வைரலாகி இருக்கக்கூடிய நிலையில் இது குறித்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களிடமே நாம் தெரிந்து கொள்ளலாம். அதே போன்று கார்ப்பரேஷன் அதிகாரிகளும் தொடர்ந்து இதை கண்டுகொள்வதில்லை என்றும் தற்பொழுது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டானது வெளியாகி இருக்கிறது.
இவங்க ஃபுட்பாத் போட்டதெல்லாம் நல்ல விஷயந்தாங்க. ஆனால் எல்லாருமே அவங்கவுங்க ஃப்ளாட்டில் வண்டி விடாமல் வெளியே விட்டுட்டு நடந்து போகிறதுக்கு போட்டது தான் நல்ல விஷயம். ஆனால் யாரும் அதுக்கோசம் பயன்படுத்துறது இல்லை. அவங்கவுங்க சொந்த விஷயத்துக்கு தான் பயன்படுத்தி கொண்டு இருக்காங்க. போட்டவங்க யாரும் வந்து அது வேலை முடிஞ்சோடனே பராமரிப்புலாம் ரொம்ப குறைஞ்சி போச்சு. இது இப்போ இது போட்டு இந்த ரோட்டுக்கு இது தேவைன்றது எனக்கு தெரியல. ஆனால் பட் இதை போட்டாங்க. ரோடு ரொம்ப குறுகலாயிடுச்சு. கோவிலுக்கு வர கூட்டங்கள் ஜனங்கள் பார்த்திங்கன்னா வண்டியை ரோடுக்கு இந்த கட்டைக்கு இந்த ஃபுட்பாத்துக்கு கீழே நிறுத்துகிறாங்க. இதனால் வண்டிகள் திரும்பும் போது நிறைய டிராஃபிக் ஆகுது. இதோ இங்கே நிற்கிற ஒரு கம்பம், இதில் லைட்டும் இல்லை ஒன்றும் இல்லை. இது போட்டு முடிஞ்சு எவ்வளோ நாட்கள் ஆகுது. ஆனால் இதை எடுக்கவும் இல்லை, இதுக்கு என்ன ஒரு முடிவுன்னு சொல்லலை. இதனால் இவங்க நிறுத்தி வச்சுட்டு இது திரும்புறதுக்கு இங்கே நிறைய விபத்துகள்லாம் நடக்குது, நிறைய குறைகள் இருக்குது. வாடகை வீட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் பேருக்கு மட்டும்தான் வெளியே சரி அவங்க வீட்டாண்ட வண்டி நிறுத்த வசதி இல்லாமல் ரோட்டோரம் நிறுத்திக்கிறாங்க. ஆனால் அவங்களுமே டெய்லியுமே காலைல எடுத்துகிட்டு போயிடுவாங்க, சாயந்தரம் தான் வந்து நிறுத்துவாங்க. அதனால் பிரச்சனைகள் கிடையாது. சொந்த வீட்டுக்காரங்க நிறைய பேர் நிறுத்தியே வச்சுருக்காங்க ஃப்ளாட்டு வாசலில். நீங்கள் எதிர்பாராமல் ஒரு நாள் நிறுத்தி பாருங்களேன், உங்களை வண்டியை தேடி வந்து சண்டைக்கு வேணால் இழுப்பாங்க. ஆனால் வந்து அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு செய்ய மாட்டாங்க. இதான் நிறுத்துறது அவங்க வேலை.
இந்த நடு ரோட்டில் இந்த கம்பம் இருக்கிறனால நிறைய ஆக்சிடெண்ட் ஆகின்னு இருக்குது. நிறையா வாட்டி சொல்லியாச்சு எல்லாருக்கும். ஆனால் யாரும் இதை பற்றி ஸ்டெப்பே எடுக்கிற மாதிரி தெரில. அதான் ஃப்ளாட்டில் கட்டுறவங்க அது மாதிரி இடம் விட்டு கட்டினா இப்போ வெளில வந்து நிற்க போகிறதில்ல காரு, உள்ளவே இருக்க போகுது காரு.
எல்லாம் கீழே இறங்கி நடக்கும்போது டிராஃபிக் ஆகுது, அந்த மாதிரி இஷ்யூ ஆயிட்டு இருக்கு.
அது யாருக்கு பயனாக இருக்குன்னா இப்போ கார் நிப்பாட்டுறவங்களுக்கு தான் பயனாக இருக்குது. ஏன்னா இங்கே இருக்கிறவங்களும் பாதி பேருக்கு பார்க்கிங்கே கிடையாது. இப்போ எல்லாருக்கும் அதை எடுத்துட்டா எல்லாருக்கும் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இப்போ ரோடு வேறு சுருங்கி போச்சு, ரெண்டு பக்கமும் அகலப்படுத்துறதுனால வண்டி வேறு ஓவராக போகுது. ரெண்டாவது வந்து மெட்ரோ ட்ரெயின் வேலை நடக்கிறதுனால மொத்த வண்டி இந்த சைடு தான் வருது. அதனால் வந்து ரோட்டில் போகிறவங்களுக்கு நிறைய பாதிப்பு இருக்குது. அதனால் இந்த காரு பைக்கு எல்லாம் விட்றது வந்து நிப்பாட்டினாங்கன்னா கொஞ்சம் நல்லது. ரெண்டாவது வந்து கோயில் வந்து ஓப்பன் பண்ணாங்கன்னா ஊருப்பட்ட வண்டி ரோட்டில் நிப்பாட்டிடுறாங்க. இந்த இடத்துல வண்டி வந்து வளைக்கும் போது கொல்லும் போது ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது.
இல்லை, இப்போ அதான் செவ்வாய்க்கிழமை முருகன் கோயிலுக்கு வரும்போது வேறு ரொம்ப இங்கே வண்டியெல்லாம் அப்படியே நிற்பாங்க.
கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை மட்டும் இல்லை, எல்லா நாள்லேயுமே இருக்குது.
கிருத்திகை, தைப்பூசம் எல்லா நாளுமே.
எல்லா நாள்லேயுமே வண்டிங்க ஜாஸ்தியாக நிற்கிறதுனால இப்போ பெரிய ப்ராப்ளமாக இருக்குது இந்த மூலையில்.
வண்டி வரணும்னா பப்ளிக்கு கஷ்டம். அது பிளாட்ஃபாரம் போடும்போது பிளாட்ஃபாரத்தில் ஏற்றி விடலாம். அவங்க பிளாட்ஃபாரம் வீட்டுக்காரனுக்கு வண்டி இருந்தால் கூட அவன் வண்டி ஏற்றி விடலாம். மீதி இருக்கிற வண்டி எதனா ஒரு பதமாக ஓட்டணும். ரோட்டில் விட்டால் இடைஞ்சல் தான். பிளாட்ஃபாரத்தில் விட்டாலும் கொஞ்சம் வழி இருக்குது. அப்படி இருந்தாலும் வண்டி போய் நடந்து போகிறதுக்கு வழி இருக்குது. அப்படி இல்லைன்னா கூட கீழே நடந்து போயிடுவாங்க. வண்டி இருக்கிறதுனால மேலே ஏற வேண்டியதாக இருக்குது பிளாட்ஃபாரத்தில். அதை ஏற மாட்டாங்க. பிளாட்ஃபாரத்தில் போயிட்டு ஏறி நடந்து போக மாட்டாங்க. அவங்கவுங்க ஹவுஸ் ஓனர் என்ன பண்ணால் வண்டி மேலே கூட ஏற்றி விடலாம். அதுக்கு அந்த அளவுக்கு வசதி பண்ணிக்கிறாங்க.
Okay okay.
வண்டி கீழே விடாத இருந்தாங்கன்னா இன்னும் ஃப்ரீயாக இருக்கும்.
இல்லை, இது கார்பரேஷன் இல்லாட்டி அவங்க தான் இதெல்லாம் ஏன்னா இப்போ இல்லை டிராஃபிக் போலீஸ் வந்து ஃபைனும் போடுறது இல்லை.
இது கார்பரேஷன் தான் முடிவு எடுக்கணும். அது கிடையாது. டிராஃபிக் என்னென்னா நம்ம கார்பரேஷன் தான் அது ரெடி பண்ணணும்.
Vehicles movements பொறுத்த வரைக்கும் okay, no problem. Heavy vehicle flow is there, but we have got lot of difficulty in walking over pavements. They are park their vehicles, private vehicles mostly, because during that olden days, that is say before 10 years or 20 years back, there was no parking place inside that residence sites. Now they can able to park their vehicles outside on the platform only. So it made us difficult to move freely along with the grandsons like that. If we walk for along with the grandson, we find it very, very difficult because he has to climb again and climb up to the pavement and pass that vehicle rounding about way. So it is definitely a difficult task for us as far as old people is concerned, because we find it difficult to walk. So difficulty is in walk and also to control along with our kids, it's a more difficult thing. So apart from that city, as far as Nanganallur, this street is it's okay. Lot of vehicles freely moving. And previously I was there at the second main road near register office. Sorry, first main road. There also the same problem I faced, but I was accustomed to that for the past 20-25 years. I was put up here for nearly 60 years. I studied in AM Jain College here only. So now I am 72 running. This is a simple problem. As far as water stagnation is concerned, it's not a major issue, because recently they have made a lot of work here, civic work. Also, we have to request this corporation to see that vehicles are not parked above that payments and all. That is meant for public walking place. They can't move in the middle of the road or side of the road.